The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
அன்றைக்கு கூடிய பொதுக்குழு சட்ட ரீதியானதா, நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் சட்ட ரீதியானதா, அதில் ஒரு தீர்மானமான பொதுச் செயலாளர் என்று அவர் தன்னை தேர்ந்தெடுத்து சட்டத்துக்கு உட்பட்டதா, அதிமுகவுடைய பைலாவுக்கு உட்பட்டதா என்பதுதான் இன்றைக்கு வந்து ஓஎஸ்ல என்ற ஒரிஜினல் சூட்டில் இருக்கக்கூடிய கேள்வி விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே எந்த தாவா தீர்க்கப்பட்டு முடிவு காணப்பட வேண்டுமோ அதை ஏதோ முடிவு கண்டுவிட்டதைப் போல, இறுதி தீர்ப்பை பெற்றுவிட்டதைப் போல அவர் வந்து சட்டத்துக்கு புறம்பாக தன்னை பொதுச் செயலாளர் என்று அவங்க எந்த வழக்கு விசாரணை மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் நீதி அரசர் முன்னாடியும் அந்த தீர்ப்பு வந்ததைப் போல் தன்னை பொதுச் செயலாளர் என்று அழைத்து கொண்டதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாததன் காரணமாகத்தான் மிக கடுமையான ஸ்ட்ரிச்சர்ஸ் வந்து இன்றைக்கி தெரிவித்திருக்கிறது. எனவே வந்து இது ஒரு நல்ல எங்களுடைய எய்ம் என்னென்னா, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் கட்சி ஒன்றிணையணும். ஒன்றிணைந்தால் ஒழிய கட்சிக்கு தொடர்ந்து இந்த தேர்தல் இது நிலைமைகள்லாம் பார்க்குற பின்னடைவுகளை பார்க்குறப்போ இதுதான் ஒற்றுமை தான் ஒரே வழி என்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நாங்கள் இன்றைக்கி வந்து இந்த தீர்ப்பை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு ஏன் இந்த பிரச்சனைகள் நீதிமன்றத்தில் நமக்குள் பேசி ஒரு ஒற்றுமைக்கு வழி தேடிக்கொள்ளலாமே என்று ஏற்கனவே அங்கே நல்ல உள்ளம் படைத்த சிலர் பேசி வருவதாக இருக்கிறோம். இதன் அடிப்படையில் பேசி கட்சியை ஒற்றுமைப்படுத்தினால் நிச்சயமாக அதற்கு எல்லா வித ஆதரவையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது edappadi palanisamy தரப்பு என்ன பண்ணாங்கன்னா, நீதிமன்றத்துக்கு போய் இனிமே ஓபிஎஸ் அதிமுகவினுடைய கட்சி கொடியவோ பெயரையோ பயன்படுத்தக்கூடாது, கரவேட்டி கூட வந்து அவர் கெட்டுறதில்லை, இப்போ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு நகர்ந்தாங்க. இப்போ நீதிமன்றமே நீங்க ஏன் அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி edappadi palanisamy நோக்கி எழுப்பியிருக்கு. அவங்களும் வந்து அதை அக்னாலேஜ் பண்ணி நாங்கள் பண்ணது தப்பு தான் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. திருத்தப்பட்ட மனு ஆகஸ்ட் 7ஆம் தேதி தாக்கல் செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நீதிமன்றம் சொல்லியிருக்கும் போது இனிமே edappadi palanisamy அதிமுக பொதுச் செயலாளர்னு தன்னை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நீங்க நீதிமன்றத்தில் முறையிட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கட்டாயம் வந்து அந்த இந்த இது we call it as இண்டிக்டாமெண்ட்டுன்னு சொல்லுவோம், இண்டிக்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். அதாவது உயர்நீதிமன்றமானது இப்படி தன்னை பொதுச் செயலாளர் என்று அறிவித்ததே தவறு, எனவே அந்த மனுவை திருத்தி வரும் மாதம் 7ஆம் தேதி கொண்டு வாருங்கள் என்று உத்தரவு பிறப்பித்த நிலையில் அதோட இந்த legal position of Edappadi's posting is that he ceases to be the general secretary of ADMK. அவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று அழைக்கப்படுகிற நிலையை சட்ட ரீதியாக அவர் பறிக்கப்பட்டு விட்டார், இழந்து விட்டார். எனவே வந்து என்னென்ன ஒரிஜினல் பொசிஷன் அண்ணன் ஓபிஎஸ் வந்து ஒருங்கிணைப்பாளர், திரு இபிஎஸ் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற அடிப்படையில் தான் இந்த ஒரிஜினல் சூட்டு ஓஎஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரிஜினல் சூட்டு நடந்துகிட்டு இருக்கு. எனவே அவர் வந்து தன்னை இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற நிலையில் தான் தன்னை பாவித்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த இன்றைக்கு நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவினுடைய உள்ளர்த்தம்.
எனக்கு இந்த லீகல் டேர்ம்ஸ்லாம் அதிகமாக உள்ளே போகாமல் பொலிட்டிக்கலாக edappadi palanisamy இனிமே தன்னை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர்னு அழைச்சிக்க முடியுமா, அழைச்சிக்க முடியாதா?
சரி, கட்டாயமாக என்னை வந்து அழைச்சிக்க முடியாது, கட்டாயமாக அழைச்சிக்க முடியாது. அதைத்தானே நீதிமன்றமே நீங்கள் பொதுச் செயலாளர்னு மனு பண்ணதே தப்புன்னு சொல்கிறப்ப The very fact that you have filed your petition in your capacity quoting yourself as general secretary itself is wrongனு சொல்கிறப்ப, என்ன it self is sub judice அப்படின்னு சொல்கிறப்ப, சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்கிறப்ப, அதை எப்படி அதை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தானே அதோட உள்ளர்த்தம்.
edappadi palanisamy அதிமுகவினுடைய இணை ஒருங்கிணைப்பாளரா பொதுச் செயலாளரா? ரெண்டு ஏதாவது ஒன்று தான் உண்மையாக இருக்க முடியும்.
edappadi palanisamy என்பவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர். ஒரு விஷயம் புரிஞ்சு, கோர்ட்டில் என்ன வழக்கு அப்படின்னா, இவர் பொதுச் செயலாளராக தேர்வு செய்து செல்லாதுன்னு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. என்ன, அதற்கு பதில் மனு தாக்கல் செய்யும் பொழுது அவர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்னும் ஸ்டேட்டஸ்க்கு அந்த ஸ்டேட்டஸில் போட்டிருக்கார். அதன் பின்னாடி நடந்த சூழல்கள் கோர்ட்டோட ரெக்கார்டிங்கில் கிடையாது. ஒரு தேர்தல் ஆணையத்தில் வந்து அங்கீகாரம் பெற்றது. அதன் முன்னாடி நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி பொதுச் செயலாளர் கையெழுத்து போடுறத ரெக்கார்டிங் நம்ம சொல்கிறது எழுத்துப்பூர்வமாக இந்த சப்மிஷன் வந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டில் கிடையாது. இது ஒரு ஃபார்மாலிட்டி. 7ஆம் தேதி போய் நான் சொன்னது என்னென்னா, ஜட்ஜே சொன்னது வேணும்னா ஒர்க்கிங் ஆஸ் ஜென்ரல் செக்ரட்டரின்னு கூட நீங்கள் போட்டு ஃபைல் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்போ காரண காரியங்கள் என்ன? இந்த வழக்கு நடந்து முடிந்ததுக்கு பின்னால் ஆதாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக எந்த ஒரு வழக்கமாக இருந்தாலும் எழுத்துப்பூர்வமாக சம்மிங்கன்னு எதுக்கு சொல்கிறாங்க? ஒரு ஆதாரம் வேணும். இது என்ன ஆதாரம், எந்த அடிப்படையில் இந்த வழக்கு முடிவெடுக்கப்பட்டது அப்படின்னு நாளைக்கு பின்னால் ஏதோ ஒரு கேள்வி வந்ததுன்னா அது ஒரு ஆதாரம், எழுத்துப்பூர்வமான ஆதாரங்கள் வேணும் இல்லை. இப்போ ரிட்டர்ன் சப்மிஷனே இனிமேல் தான் கொடுக்க போகிறோம். இப்போ ரிட்டர்ன் சப்மிஷன் என்ன கொடுப்போம்? நான் சொன்னால் அதே பாயிண்ட் தான் கொடுக்க போகிறோம். இது உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு நடந்துச்சு, எலெக்ஷன் கமிஷன் ஒரு பார்ட்டியாக இருந்தாங்க, இதை முடிச்சு பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார், இரட்டை இலை சின்னம் வழங்கப்பட்டது, நடுவில் பெங்களூரு இடைத்தேர்தல் வந்தது, அதுக்கு சின்னம் கிளம்பு சின்னம் ஒதுக்கப்பட்டது. இப்போ இவர் தான் பொதுச் செயலாளர், சின்னமும் கட்சியும் எல்லாம் இவர்கிட்ட தான் இருக்குது, கட்சி அலுவலகமே இவர்கிட்ட தான் இருக்குது, அங்கே தான் ஒரு வேலை செய்யணும்னு எழுத்துப்பூர்வமாக கொடுக்க போகிறோம். அதை கேட்டு ஆமாம் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுது, உனக்கு இதில் உரிமை இல்லைப்பா, நீ ஒருங்கிணைப்பாளர் யாருமே இல்லை, நீ யாருனே தெரியாது, ஓடி போயிருன்னு சொல்ல போகிறாரு. இதுதான் நடக்க போகுது.
இல்லை, இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வர்ற வரைக்கும் edappadi palanisamy அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரா இணை ஒருங்கிணைப்பாளர்?
வழக்கோட தீர்ப்புங்கிறது வந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு 1000 வழக்கு போடலாம் பஸ். இவர் ஒருத்தர் தான் போடணுங்கிறதில்ல. 1000 வழக்கு அவர் பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொள்ளாது, எனக்கு வந்து ஒத்துக்கொள்ள முடியாது, விதிகள் மீறி 1000 பேர் வழக்கு போடலாம். ஆனால் இப்போதைக்கு இருக்கிற அந்த டிசைடிங் அத்தாரிட்டி எங்கே இருக்குது? Election commission. Election கமிஷனுக்கு எங்கே வேணும் டைரக்ஷனு? வழக்காடு மன்றத்தில் வழக்கு இருந்தால் எங்களால் முடிவெடுக்க முடியாதுன்னு சொன்னால் உச்சநீதிமன்றத்திலே போய், இங்கே இருக்கிற உயர்நீதிமன்றத்தோட உச்சநீதிமன்றம் மேலே தானே, உச்சநீதிமன்றத்தில் போய் வந்து டைரக்ஷன் வாங்கி எலெக்ஷன் கமிஷனும் கொடுத்து எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்கிட்டு கொடுத்தாச்சு. பொதுச் செயலாளர் என்பவர் எடப்பாடியார் தான். இது வந்து அவங்க வந்து ஒரு கிளினிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் சொன்னது.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.